நாளாந்தம் அதிகரித்துச் செல்லும் வீதி விபத்துக்களை கட்டுப்படுத்துவதற்காக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன் ஒரு கட்டமாகவே வாகன சோதனை நடவடிக்கைகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. குறித்த வேலை திட்டத்திற்கு இணைவாக பஸ் வண்டிகளை சோதனையிடும் செயற்பாடு களுத்துறை தெற்கு போலீசாரினால் முன்னெடுக்கப்பட்டது. பஸ் சாரதிகள் சிலருக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது.
මේ මනුස්ස ජීවිත තමයි ඔයගොල්ලෝ අරන් යන්නේ. ඔයා මෙතන ඉන්නකොටත් ඔයා දකුණු පැත්තෙන් සම්පූර්ණයෙන් ලයිට් ගහගෙන ඉස්සර කරගෙන යනවා. කිලෝමීටර් පහළොවක් නෑ ඔබතුමා වැරදි විස්සක් විතර කරලා තියෙනවා. හරිද? එතකොට මේ ඉන්න එක්කෝම මගී වටිනාම සම්පත තමයි අපේ මනුෂ්‍ය සම්පත.
கண்டி போக்குவரத்து போலீசாரினால் வாகனங்கள் சோதனைக்குட்படுத்தப்பட்டன. சாரதிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் வாகனங்களில் பொருத்தப்பட்டுள்ள பல்வேறு பாகங்களையும் அதிக வெளிச்சத்தை வெளிப்படுத்தக்கூடிய மின் விளக்குகள், ஒலி எழுப்பக்கூடிய ஹார்ன்களை அகற்றுவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சிவனொளி பாதமலை யாத்ரீகர்களை ஏற்றிச் செல்லும் வாகனங்களும் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டன. மஸ்கெலியாவிலிருந்து நல்ல தண்ணி வரையான வீதியில் பயணிகள் போக்குவரத்தில் ஈடுபடும் பஸ் மற்றும் வேன்களும் போலீசாரினால் சோதனைக்குட்படுத்தப்பட்டன. குறித்த வாகனங்களில் காணப்படும் குறைபாடுகளை சீர் செய்ய பதினான்கு நாட்கள் கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது.